Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் ஒரு சூப்பரான வறுத்து அரைச்ச மசாலா மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. ஃபஸ்ட்டு நான் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை எடுத்து நல்லா ஊற போட்டலாம். நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே 1.25 கிலோ மீனுக்கு தான் சொல்லியிருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு எண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துடலாம். வெந்தயம் ஒரு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1.5 டீஸ்பூன், வர கொத்தமல்லி ஒரு 3 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு 15 to 20 வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்துருக்க, நறுக்கி சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சிறிய துண்டு, வரமிளகா ஒரு 5 மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், முழு மிளகா இருந்தால் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம், இல்லாட்டி 3 டீஸ்பூன் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும், தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ஒரு சிறிய துண்டு தேங்காய் நல்லா பல்லு பல்லாக சீவி எடுத்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். 2 தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் இந்த எண்ணெயில நல்லா வதங்கி வரட்டும், தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அடுப்பில் நம்ம மீடியமாக வச்சுக்கலாம், அப்போ தான் மசாலா கருகாமல் நல்லா வரும். இப்போ காரத்துக்கு மிளகாத்தூள் நான் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா இது நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டும். அப்போ தான் அந்த பச்சை மணம்லாம் நல்லா போகும், மசாலாவும் நல்லா வாசனையாகவும் நல்லா ருசியாகவும் இருக்கும் குழம்பு. இப்போ ஊற வச்ச புளியும் சேர்த்து தண்ணியோடு சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா ஒரு நிமிஷம் டு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். உங்கள்கிட்ட உரல் இருந்தாலும் அதில் நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம், இல்லாட்டி அம்மியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு ரொம்ப கூடுதலான ருசியும் மணத்தையும் தரும். நம்ம மிக்சரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய், அப்படி இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் கூட எடுத்துக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெய் எடுத்துக்கலாம். கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பொரிஞ்சு வரணும், அப்போ தான் குழம்பு கசப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, இப்படியே விட்டால் தொக்கு மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப முக்கியமான என்ன சேர்க்க போகிறோன்னா அரிசி கழுவுன தண்ணியை தான் நம்ம சேர்க்க போகிறோம். அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும், நல்லா திக்காக வரும் குழம்பு.
இப்போ மிக்சரில் கொஞ்சம் அரிசி குழம்பு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு இதையே ஊற்றி வச்சு இப்போ அரிசி குழம்பு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். குழம்பு நமக்கு இன்னும் நல்லா திக்காகவே இருக்குது. நல்லா கொதித்து சுண்டி வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாகவும் இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாமலும் இருக்கும். திரும்பவும் அரிசி குழம்பு தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சிட்டோம். குழம்பு பாருங்கள், இந்த ஓரம்லாம் எவ்வளோ நல்லா சுண்டி வந்திருக்குன்னு. இப்போ மீன் சேர்த்துடலாம். மீன் நல்லா கழுவி சுத்தமாக வச்சுருக்கோம். ரொம்ப மொத்தமாகவும் இல்லை, அதே சமயம் ரொம்ப மெலிசாகவும் இல்லை, நல்லா மீடியமான சைஸில் தான் சேர்த்துருக்கோம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். நல்லா கண்ணு நிறைஞ்சி மனசு நிறைஞ்சி வயிறு நிறையும். அப்போ திருப்தியாகவும் இருக்கும். ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிடணும். இப்போ அப்படியே கரண்டி வச்சு அப்படியே அழுத்தம் கொடுத்துடலாம். ரொம்ப முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். மீனுடைய முட்டையும் மீனுடைய கொழுப்பும் தான் சேர்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு நல்லது. கண்டிப்பாக இந்த மீன் கொழுப்பு தூக்கி போடாதீங்க, கிடைச்சா கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இது உடம்புக்கு எந்த கெடுதலையும் உண்டாக்காது. இப்போ இந்த மாதிரி சில்வர் கரண்டி, ஃப்ளாட்டான கரண்டியாக தான் எடுத்துக்கோங்க. அப்போ தான் மீன் வந்து இப்படி கிண்டி விடுறதுக்கு நமக்கு நல்லா வசதியாக இருக்கும். பாருங்கள், மீன் போட்டு நல்லா கொதித்து ஒரு நிமிஷம் வந்துருச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு, காரம், புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் காரம் உப்பு எல்லாம் அடங்கிரும். இந்த டைமில் உங்களுக்கு ஏதாவது பத்து இல்லைனா மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டி மீன் குழஞ்சி போயிடும். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு மீனும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கரண்டி வச்சு அப்படியே சுற்றிரும் அப்படி லைட்டாக தான் தூக்கி தூக்கி தான் விடணும். இதுக்கு குழிக்கரண்டி போட்டு குழம்பு கிண்டிடாதீங்க. அப்படி கிண்டோம்னா மீன்லாம் உடஞ்சி போயிடும். பாருங்கள், மீன் நல்லா வெந்தும் வந்திருக்கு. எப்படி கண்டுபிடிக்கணும்னா மீன் மேலே பாருங்கள் நல்லா பொங்கி பொங்கி இருக்கும். பாருங்கள், முட்டை முட்டையாக பொங்கி இருக்குது. இதுதான் நம்ம மீன் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். மீன் பாருங்கள் நமக்கு உடையாமல் நல்லா நெத்து பதமாகவும் இருக்குது. இதுக்கு மேலே விட்டோம்னா கண்டிப்பாக மீன்லாம் உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி கரண்டி வச்சு தான் கிண்டும் போது ஈஸியாகவும் இருக்கும். குழம்பு எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த டைமில் இன்னொரு பொருள் முக்கியமான சேர்க்க போகிறோம். என்னென்னா பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. இப்படி பச்சை மிளகா சேர்க்கும் போது குழம்பு நல்லா ருசியாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்குங்க. பச்சை மிளகா நல்லா உடச்சி தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நல்லா ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ நம்ம குழம்பை இறக்க போகிறோம். அதனால் மல்லியில் ஃப்ரெஷ்ஷான மல்லியில் கருவேப்பிலை தூவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான வறுத்தரைச்ச மசாலா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு வாரம்னாலும் கெட்டே போகாது. இது பழசாக பழசாக தான் ருசியாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மீன் உடையாமல் நம்ம சுட சுட சாதம் வச்சு அதுக்கு மேலே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இது நல்லா இட்லிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. நன்றி. Tata, bye, see you.